ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விஜய் அவர்கள் போகிற போக்கில் சீமான ஒரு தாக்கு தாக்கிட்டு போயிருக்கார் நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில். இப்போது நம்ம வந்து அமைதியாக போவோம். அமைதியாக போகும்போது இந்த நாய் என்ன பண்ணும், வல்லு வல்லுன்னு குலைக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் தாங்காமல் கீழே இருக்கிற கல் எடுத்து ஒரு எரி எரிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், வீல் வீல் வீல்னு கத்திட்டு ஓடும். இதுதான் தொடர்ந்து நடக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் விஜய்க்கு ஆதரவு கொடுத்தார். மொத மேடையிலேயே அண்ணன் சீமான் அவர்களை சீண்டனதுனால தூக்கி போட்டு நாய் அடி பேய் அடி அடித்தார். அப்புறமாவது திருந்தணும். இப்போ போய் மேடையில் ஏறி நின்றுக்கிட்டு ஒரு மேடை கிடைச்சிருச்சுன்றதுக்காக என்ன பேசுறாருன்னு பாருங்க.
யாரு இப்போ இங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
களத்தில் இல்லாதவங்களையும் களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்களையும் நாங்கள் பேசுறதுக்கு ஐடியா இல்லை பஸ். எப்படி இப்போ எல்லாருமே கேட்குறாங்க. ஏன்னா எல்லா செய்தியாளர்களும் யாரும் இவர்கிட்ட செய்தியாளர் நேராக போய் பேசுறது இல்லை, செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறது இல்லை, செய்தியாளருக்கு இவர் பதில் சொல்றது இல்லை. முழுக்க முழுக்க இந்த ஈரோட்டில் பேசுனது என்ன தெரியுங்களா? சாட்டை போட்ட அடிச்சது. சாட்டை என்னெல்லாம் யூடியூப் சேனலில் பேசியிருக்காரோ, சாட்டை எந்த விதத்தெல்லாம் விமர்சனம் செஞ்சிருக்காரோ, அது எல்லாத்துக்குமே பொதுக்கூட்டம் போட்டு பதில் சொல்லியிருக்கிறார் விஜய். வேற எதுவுமே இல்லை. சாட்டையை ரொம்ப டீப்பாக ஃபாலோ பண்ணுறாப்புல, அந்த விடயமா தான் சொல்லியிருக்கார். எப்படி நாங்கள் வந்து திமுகவை தான் பேசுவோம், மற்றபடி களத்தில் இல்லாதவங்களுக்கும் களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்களை பற்றியும் நாங்கள் பேச மாட்டோம். இப்போ களத்தில் இல்லாதவங்களாகவும் களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்களாகவும் இவர் யாரை சொல்கிறாரு? சீமான் அவர்களை சொல்கிறார். அதிமுக மற்ற கட்சிகளை கூட விடுங்களேன், சீமான் அவர்களை நேரடியாக களத்தில் இல்லாதவங்க, களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க. எந்த களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க? தேர்தல் களத்திற்கு சம்பந்தம் இல்லாதவங்க. ஏன்னா தேர்தல் களத்துக்கு சம்பந்தமானவங்க யார் தெரியுங்களா? விஜய். நேராக படம் நடிக்கணும், படம் நடித்து கோடி கோடியாக சம்பாதிக்கணும். கோடி கோடியாக சம்பாரிச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கப்புறம் நம்ம படம் நடிக்க வேணாம், நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்கல, 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஓடி ஆடி நடனம் ஆட முடியாது, இல்லை ஃபைட் பண்ண முடியாது, நம்மளுக்கு வந்து எதுக்கு ரிஸ்க் எடுப்பான, இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஒரு முதல்வர் சீட் ஒன்று சும்மா இருக்குது, அதில் போய் உட்காந்துக்குவோம் அப்படின்னு வரவங்க சம்பந்தமானவங்க. ஆனால் ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் ஒரு கட்சியை வளர்த்து ஒற்றை மனிதனாக ஆரம்பித்து ரசிகர் மன்றம் இல்லாமல் மக்களை சந்தித்து தொண்டை தண்ணி தீர கத்தி இங்கே வந்து ஒரு பெரும் கூட்டத்தை, ஒரு 31 லட்சம் பேரை கடந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் 31 லட்சம் பேரை தனக்காக சேர்த்த ஒரு மா மனிதர் இந்த காலத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்.
சரி, நாங்கள் நேரடியாகவே விஜய் கிட்ட கேட்குறோம், நீங்க களத்துக்கு சம்பந்தமானவர், எந்த விதத்துல சம்பந்தமானவர்? சரிங்களா, நீங்க சொல்லுங்க பார்ப்போம். களத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? மக்கள் பிரச்சனை தீர்க்கிறோம், நேரடியாக தேர்தலில் மட்டும்தான் வந்து நிற்பாங்களா? நீங்க மக்களுக்காக போராடிய, மக்களுக்காக ஏதாவது மீட்டு கொடுத்த ஏதாவது ஒரு விடயம் இந்த தமிழ் மண்ணில் இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு நடிகனா, உச்ச நட்சத்திரமா ஒரு நடிகனாக இருந்த போதும் சரி, இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகளை தாண்டிருச்சு, இந்த காலகட்டத்திலேயாவது மக்களுக்காக நீங்க போராடிய ஒரு விடயத்தை உங்களால் சொல்ல முடியுமா? இதெல்லாம் வாய்ச்சவடால் வேற.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சீங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேட்பா.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இப்படியே வீரவசனம் பேசியே தன்னுடைய வாழ்நாளை கழிச்சிடலாம்னு நினைக்கிறார் விஜய். திரையில தான் வீரவசனம் பேசுனீங்க, மக்களை ஏமாத்துனீங்க, முட்டாளாக்குனீங்கன்னா களத்துக்கு வந்தும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சும் என்ன கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? நான் இருக்கேன். மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து கேட்பேன். என்ன கேட்டிருக்க இது வரைக்கும்? என்ன கேட்டிருக்க? எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. எஸ்ஐஆர் குறித்து நீ என்ன பேசுன, என்ன கேட்டிருக்க? திருப்பரங்குன்றத்துல மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடே கொந்தளிக்கக்கூடிய அளவுக்கு, தமிழ்நாடு மக்கள் அனைவரும் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்கு பாஜக ஏற்பாடு செஞ்சுச்சு. அதை பத்தி நீ என்ன பேசுன, என்ன போராடின, உன்னோட கருத்து என்ன? கவின் ஆணவ படுகொலை குறித்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் களத்துல நின்னுச்சு, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் கருத்து சொல்லுச்சு. களத்துல இல்லாத ஒரே கட்சி தவெக, நீ மட்டும்தான். புரியுதா? சீமானை கேள்வி கேட்பதற்கு ஒரு தகுதி இருக்கணும், சீமானை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி இருக்கணும். நீ வந்து மக்களுக்காக எந்த பிரச்சனையில என்ன, 8 வழி சாலையை தடுத்து நிறுத்தியது நாம் தமிழர் கட்சியும் சீமானும். பரந்தூர் விமான நிலையம் இன்னைக்கு வரைக்கும் கட்டாம இருக்கிறதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சியும் சீமானும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த பக்கத்துல எங்க ஒரு பிரச்சனைனாலும் இப்படி சொல்லுவாங்க இல்லையா, உடம்புல எந்த மூலையில அடிபட்டாலும் கண் கலங்குவது போல தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் அங்க முதன்மையாக நின்று போராடுறது நாம் தமிழர் கட்சி. ஒரு போராட்டத்தின் மூலமாக ஒரு மக்கள் சக்தியாக ஒரு கட்சி வளரும்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சும்மா படத்தை நடிச்சுட்டு ஒரு சும்மா சினிமாவில் வந்து சண்டை போட்டுட்டு ரசிகர் கூட்டத்தை கூட்டிட்டு அந்த ரசிகர் கூட்டத்து மூலமா முதலமைச்சராக எல்லாம் கனவு காண்ற நீ உழைப்பால உயர்ந்த மக்கள் சக்தியை கூட்டி வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பிரச்சனைகள் அனைத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் சீமானோட இந்த காலோட மயிருக்கு சமம் கிடையாது. புரியுதா? நீ எல்லாம் சும்மா இன்னைக்கு வளர்ந்துருக்கலாம், ஒரு பெரிய ஹீரோவா இருக்கலாம், அதை வச்சு ஒன்றும் பிடுங்க முடியாது. 2026 தேர்தல் உனக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பிக்கும்.
அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறத பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது.
நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது, சொல்லிவிட்டேன்.
அண்ணாவையும் எம்ஜிஆரையும் யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது. அவர் வந்து ஒரு பொது சொத்து. எப்படி அண்ணாவும் எம்ஜிஆரும் பொது சொத்து. சொந்தமா ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க தகுதி இல்லை. ஒரு கொள்கை தலைவனை வந்து இவன் தான் என் கொள்கை தலைவன், இவனுடைய கொள்கைகளை தான் பயணிக்க போறேன்னு சொல்றதுக்கு துப்பு கிடையாது. இந்த யார் யாரெல்லாம் வராங்களோ, யார் யாரெல்லாம் அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல கருணாநிதி கொள்கை தலைவர், கருணாநிதி வந்து ஒரு கட்சியின் தலைவராக யாரும் சுருக்கக்கூடாது. எப்படி கருணாநிதி யாரும் ஒரு கட்சியின் தலைவராக சுருக்கக்கூடாது. இப்ப ஜெயலலிதா வந்துட்டாங்க. இப்ப தவெகவில் ஜெயலலிதா ஒரு அங்கம். ஜெயலலிதா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அவங்க வந்து தவெக ஒரு அங்கமா மாத்திச்சு. அதே போல அடுத்து இன்னும் சிறிது நாட்கள்ல கருணாநிதியை யாரும் வந்து ஒரு கட்சியின் தலைவராக சொல்லக்கூடாது. அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ஏன்னா கருணாநிதிக்கு செலவைக்கணும், உயிரோடு இருக்கும்போதே கருணாநிதிக்கு செலவைக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சவர் தான் அவர். இவர் செய்ய மாட்டார் நினைக்கிறீங்களா? உறுதியா செய்வார். இன்னும் சிறிது காலத்துல கருணாநிதி ஒரு பொது தலைவர், அவரு எங்களுக்கு கொள்கை தலைவர் அப்படின்னு பேசுவார். அதாவது தெளிவற்றவன் செய்யக்கூடிய வேலை. தெளிவா எனக்கு இவர்கள் தான் கொள்கை தலைவர்கள், இவர்கள் வழியில தான் பயணிக்க போறேன், இதுதான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்ல பக்கற்ற துப்பற்ற நாய் போற போக்குல யாவது ஒரு சினிமா வசந்த பேசிட்டு நாங்கள் யார் தெரியுமா, எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது தெரியுமா. ஒரு பெரிய மாநாடுங்க, உண்மையிலே ஒரு பெரிய பொதுக்கூட்டம். அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடுச்சு. இப்போ நான் நிதர்சனமான ஒரு கேள்வியை மட்டும் உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், சென்னையில் ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா நான் உண்மையிலே நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கேன். சென்னையில் நடக்கிற கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன், என் வேலையை விட்டு போக மாட்டேன். இப்போது திருச்சியில் ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அதுக்கு நான் போக மாட்டேன். ஒரு மாநாடாக இருந்தால் மட்டும்தான் நான் அங்கே போவோம். மற்றபடி ஒரு பொதுக்கூட்டம்னா அந்தந்த பகுதியில், இப்போ என் மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் போது தான் நாங்கள் போவோம். ஆனால் விஜய் ஒரு பொதுக்கூட்டம் வைக்கிறாருன்னா சென்னையிலேருந்து வரான், திருச்சியிலேருந்து வரான், மதுரையிலேருந்து, அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அவருடைய தொண்டர்களையும் ஒரு இடத்துல கூட்டுறாங்க. அப்போ 25,000 பேர், 30,000 பேர், 50,000 பேர் கூட கூடலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேருந்து நீ 50,000 பேர் கூட்டிட்டேன்னா பெரிய ஆள்லாம் கிடையாது. அது தேர்தலில் 50,000 வாக்கா மாறலாம், 5 லட்சம் வாக்கா கூட மாறலாம். 5 லட்சம் வாக்காக வந்தால் கூட அது கிட்டத்தட்ட 1.5% வாக்கு தான். அதை புரிஞ்சுக்கணும். கூட்டம் கூட்டினா பெரிய ஆளாயிரலாம் அப்படின்லாம் நினச்சி கனவு காணக்கூடாது. பிரசாந்த் கிஷோருக்கு எவ்வளோ பெரிய தர்ம அடி விழுந்துச்சு, பிரசாந்த் கிஷோர் எவ்வளோ பெரிய செருப்படியை வாங்கிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே படுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கண் எதிர்க்க வந்து போகணும். பிரசாந்த் உங்களுக்கு என்ன நடக்குதோ, இங்கே என்ன நடக்குதோ அது வந்து பிரசாந்த் கிஷோருக்கு நடந்துச்சு. உங்களுக்கு ஐடியா சொன்னவனுக்கே அந்த ஐடி இன்னும் அந்த மாயையிலேருந்து வெளியில் வராமல், இன்னும் வந்து எந்த ஒரு சுய சிந்தனையும் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க ஏற்றி விட்டுருக்காங்க, விஜய் முதல்வர், விஜய் முதல்வர், விஜய் முதல்வர்னு. அது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மன பிரம்மையில பேசிட்டு இருக்காப்புல.
சொந்தமா ஸ்கிரிப்ட் இல்லாம ஒரு 10 நிமிஷம் அந்த மக்கள் பிரச்சனை உங்களால் பேச முடியுமா? ஸ்கிரிப்டே இல்லாம. இன்னைக்கு வந்து பல லட்சம் பிரச்சனை இருக்கு. திமுக ஆட்சி வந்து மக்கள் வாழ தகுதியற்ற ஒரு ஆட்சி. மக்கள் வந்து இந்த ஆட்சியின் கீழே வாழவே முடியாது. அவ்வளோ ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி. இந்த ஆட்சியின் கீழே உங்களால் வந்து ஒரு 10 பிரச்சனையை, மக்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு 10 பிரச்சனையை எடுத்து தெளிவாக பேச முடியுமா? ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்கு துப்பு இல்லை. மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு துப்பு இல்லை. ஏன் உனக்கு பேச வரலன்னா மக்கள் பிரச்சனை உன் காதுக்கு வந்ததில்லை, மக்களுக்காக நீ போராடினதில்லை, மக்களுடைய வழிகளை நேரில் பார்த்ததில்லை. அதனால உனக்கு வந்து அது மனசுல ஏறலை. ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுத்தாதான், ஸ்கிரிப்ட் வச்சுக்கிட்டு தான் உன்னால் பேச முடியும். நீ திரும்ப திரும்ப சொல்கிறோம், அண்ணன் சீமான் அவர்களின் கெண்டைக்கால் மயிருக்கு கூட சமம் கிடையாது. நீ வந்து நடிகன், பெரிய உச்ச நடிகனாக கூட இருக்கலாம். திரும்ப திரும்ப அண்ணன் சீமான் அவர்களை சீண்டினா செருப்படி வாங்குவது உறுதி. நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாரு, இங்கே எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக வேணாரு, களத்தில் இருக்கிறது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த அரசியல் களத்தில் திமுகவுக்கு சரியான பதிலடிகளை கொடுக்கறது, திமுக கொண்டு வர திட்டங்களை எதிர்க்கிறது, அதை வர மக்களை வந்து பாதிக்க விடாம தடுக்கிறது, மக்கள் பிரச்சனைகளை மக்களோட போய் நிற்கிறது, அனைத்து போராட்டங்கள்லையும் கலந்துக்கிறது, மக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரே ஒரு இயக்கம், ஒரே ஒரு கட்சி நான் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக, திமுகவால் எதையும் செய்ய முடியாத, திமுகவால் வீழ்த்த முடியாத ஒரு சக்தி தமிழ்நாட்டில் நடைபெறுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கர்நாடகாவில் இருக்கிற ஒரு சினிமா தயாரிப்பாளர், உங்க துறையை சேர்ந்தவர் தான், அவர் சொன்ன பேட்டி எடுத்து பாருங்க. ஒரே ஒரு மனிதன் அரசு சப்போர்ட்ல இருக்கு, மத்திய அரசு சப்போர்ட்ல இருக்கு, காவல்துறை சப்போர்ட் இருக்கு. இதெல்லாம் இருந்தும் சீமானை தாண்டி அங்க ஒரு திரைப்படத்தை திரையிட முடியல. அதுதான் சீமானுடைய சக்தி. களத்துல யார் இருக்காங்கன்ட்டு 2026 தேர்தல் முடிவு செய்யும். அதுக்கப்புறம் நீங்க எங்க களத்துல இருக்கிறீங்களா இல்ல போய் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறீங்களான்றத மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.